தயாராக இருக்கிறோம் என்பதை ஒன்றுக்கும் 10 தடவை மேடைக்கு மேடை தமிழ் தேசிய கூட்டமைப்பு சொன்னது. ஆனால் துரதிருஷ்டவசமாக தேர்தல் முடிவுகள் வந்து கொண்டிருக்கின்ற போதே தமிழ் தேசிய கூட்டமைப்போடு பேசாமல் ஹெலிகாப்டரில் ஏறி கொழும்புக்கு முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் போய் அந்த தான் வெற்றி பெற்ற 7 பேரையும் அங்கே கொடுத்து அரசாங்கத்தினுடைய ஆலய முதலமைச்சராக்கி, அரசாங்க கட்சியினுடைய ஆலய முதலமைச்சராக்கிற நிலைமை ஒரு துரதிருஷ்டவசமான நிலைமை நடைபெற்றது. இங்கே இதை நான் சொல்லுகின்ற போது ஒருபுறம் கொடூர வேதனை, மறுபுறம் அவர்கள் நமக்கு தெரியும். என்ன சொன்னால், இலங்கையில் மிக பகிரங்கமாக இன்றைக்கு விவாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற பெருமளவு முஸ்லிம்கள் அதை பற்றி கட்டுரை எழுதி கொண்டிருக்கிறார்கள், எந்த அளவுக்கு இந்த தவறான ஒரு முடிவு எடுக்கப்பட்டது என்று சொல்லி. இங்கே நான் சொல்ல வருகின்ற விஷயம் என்னவென்று சொன்னால், தமிழ் மக்கள் முஸ்லிம் மக்களோடு கைகோர்த்து செல்வதற்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 50ஆம் ஆண்டிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் we are அது எங்களுக்கு எந்த விதமான எதிர்ப்பு கிடையாது. இன்றைக்கும் நாங்கள் தயார். ஏற்கனவே முஸ்லீம் காங்கிரஸோட பல சுற்று பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று நான் சொன்னேன், ஏதாவது பேச்சுவார்த்தை கொஞ்சம் பாசிட்டிவா போற மாதிரி வெளியில செய்தி வந்தா காணும், அதுக்கு பின்னால அரசாங்கம் பல்வேறு விதமான தந்திரோபாயங்களை பயன்படுத்தி அந்த பேச்சை குழப்பி அவர்களை திசை திருப்புகின்றது என்பது. ஆகவே இன்றைக்கு நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் சொல்கிறேன். இப்போ இலங்கையில் தமிழ் இஸ்லாமிய தமிழ் மக்களதும் தமிழ் மக்களதும் ஒற்றுமை அல்லது ஒன்றுபட்ட செயற்பாடு என்பதற்கான பந்து இப்போது அவர்களிடம் இருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய கதவுகள் எல்லாம் திறந்துதான் இருக்கிறது. இஸ்லாமிய தமிழ் மக்களுக்காக கதவுகள் திறந்தே இருக்கின்றன. ஆகவே மிக முக்கியமான விடயம், இங்கே நடைபெற்ற விஷயங்கள் அல்லது தமிழகத்தினுடைய இந்த உணர்வு, இந்த பேச்சு, இந்த விடயங்கள் அங்கிருக்கிற இஸ்லாமிய மக்களை சென்றடைய வேண்டும். அவர்களுடைய சிந்தனையில் இந்த கருத்தரங்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான அதிகாரத்தை இட வேண்டும். அதுக்காக நாங்கள் இருக்கக்கூடிய முஸ்லிம் மக்கள் ஒருவரும் அப்படி யோசிக்கிறேன் என்று சொல்லி நாங்கள் இருக்கிறாங்க, கொஞ்சம் பேர் யோசிக்கிறார்கள் இருக்கிறோம். ஆனால் அவர்களால் அது முடியவில்லை. இங்கிருந்து அந்த குரல்கள் அங்கே அவர்களை சென்றடைய வேண்டும். அவை இந்த கருத்தரங்குடைய வெற்றி என்பது இலங்கையிலே முஸ்லிம் தலைவர்கள் எதிர்காலத்தில் தமிழ் தலைவரோடு கைகோர்த்து ஒன்றுபட்டு செயற்பட்டு மொத்த தமிழ் பேசும் மக்களுடைய உரிமைகளை மீட்டெடுத்து உரிமையுள்ள மனிதர்களாக, சலுகைக்காக கையேந்தும் மனிதர்களாக இல்லாமல் உரிமை பெற்ற மனிதர்களாக வாழ்வதற்கு இந்த கருத்தரங்கு ஒரு கால் விட வேண்டும் என்று கூறி.
கொண்டு பேச வந்திருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களே, இறுதியாக பேச இருக்கக்கூடிய பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய பொறுப்பாளர்களே, இங்கே வந்திருக்கக்கூடிய அன்பார்ந்த தோழர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்களை சொல்லிக் கொள்கிறேன். இன்று இந்த கருத்தரங்கம் எல்லோரும் திருப்பி திருப்பி சொன்னது போல இது ஏதோ இப்பொழுது சிங்களர்கள் பொதுபல சேனா அமைப்பின் மூலமாக முஸ்லிம்கள் மீது தாக்குதல் தொடுத்த ஒரு பின்னணியில் இன்று தமிழ் முஸ்லிம் ஒற்றுமை என்பதை பேச வேண்டிய நிர்பந்தம் முஸ்லிம்களுக்கு வந்திருக்கிறது என்பதால் அல்லாமல், அடிப்படையில் தமிழர்களும் முஸ்லிம்களும் ஒன்றாக இணைந்து ஒரு பேரினவாதத்தை எதிர்க்க வேண்டும் என்ற ஒரு தொடர்ச்சியான சிந்தனையுடைய வெளிப்பாடாகவே இது அமைந்திருக்கிறது என்பதை நான் இங்கே வழிபடுகிறேன். ஏனெனில் இஸ்லாம் மதத்திற்கே அத்தகைய ஒரு பாரம்பரியம் உண்டு. தங்களுக்கான ஒரு பிரச்சனை என்பது தவிர பொதுவான ஒரு சமூக நீதியையும் ஒரு அநீதிகளை தட்டி கேட்க வேண்டிய கடமையும் நிலை இஸ்லாத்தில் உண்டு என்பதையும் அந்த அடிப்படையில் இத்தகைய ஒரு எழுச்சி மிகுந்த கருத்தரங்கம் ஒன்று இங்கே நடத்தப்பட்டிருக்கிறது என்பதாகவும் நாம் இதை கொள்ள வேண்டும். இன்று பொதுபல சேனா போன்ற அமைப்புகள் இஸ்லாமியரை தாக்குவது, குறிப்பாக அங்கே பள்ளிவாசல்கள் மற்றும் அவருடைய வர்த்தக தலங்கள் ஆகியவற்றின் மீது கடுமையான தாக்குதலை தொடுப்பது, அதை விட அதிகமாக அவருடைய விஷ பிரச்சாரங்கள் முதலில் அப்படித்தான் தொடங்கினார்கள். கிட்டத்தட்ட இங்கே நம்முடைய இந்துத்துவாதிகள் பேசுவது போல முஸ்லிம்கள் 4 மனைவிகளை கட்டிக்கொள்பவர்கள், ஏராளமாக பிள்ளை பெற்றுக் கொள்பவர்கள், அவர்களுடைய சந்ததியை பெருக்கிக் கொண்டே போகிறார்கள் என்ற ரீதியில்தான் அவர்கள் இந்த பிரச்சாரத்தை தொடங்கி அதனுடைய அடுத்த கட்டமாக அவர்கள் இந்த பள்ளிவாசல் தாக்குதல் போன்றவற்றை எல்லாம் தொடர்ச்சியாக அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே மிக விரிவாக டாக்டர் கந்தையா சர்வேஸ்வரன் இந்த எத்தனை கான்ஃபிளிக்ட் அங்கு எவ்வாறு உருவானது என்பது பற்றி பேசிய பொழுது அவர் ஒன்றை குறிப்பிட்டார். முதன் முதலாக ஒரு மிகப்பெரிய அளவில் தாக்குதல் என்பது மேற்கொள்ளப்பட்டு பெரிய அளவில் சொத்துக்களும் உயிரிழப்புகளும் ஏற்பட்டது என்பது 83 அல்லது அதற்கு முந்தைய, அதாவது சுதந்திரத்திற்கு பிந்தைய காலகட்டங்களில் ஏற்பட்ட சிங்கள தமிழ் தாக்குதல் என்பதை காட்டிலும் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் சிங்களர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையில் ஏற்பட்ட அந்த தாக்குதல், அது குறிப்பாக முஸ்லிம்களுடைய வர்த்தக தலங்கள் பெரிய அளவில் அழிக்கப்பட்டது என்பதை தான் முதலில் இந்த கலவரங்களினுடைய தொடக்கமாக இருந்தது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. முஸ்லிம்கள் வர்த்தகத்தில் அவர்கள் எப்பொழுதும், அதில் குறிப்பாக இலங்கையிலும் கூட அவர்கள் முக்கியமானவர்களாக இருக்கக்கூடிய ஒரு தருணத்தில் இப்படியான கலவரங்களில் அவர்களுடைய வர்த்தக தலங்கள் தாக்கப்படுவது என்பது மிகவும் இயல்பாக நடக்கக்கூடிய ஒன்று. கோயம்புத்தூரில் கூட அப்படி நடந்தது என்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும்.
தருமபுரியிலும் கூட சமீபத்தில் இப்பொழுது நடைபெற்ற இந்த தாக்குதலில் தலித்துகள் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு மிடில் கிளாஸாக இருந்து அவர்கள் வீடுகளெல்லாம் கான்கிரீட் வீடுகளெல்லாம் கட்டியிருக்கும் பொழுது அதை தாக்குவது என்கிற ஒரு நிலை என்பது இருந்தது. அதே போல இந்த தாக்குதல் என்பது முதல் முதலில் முஸ்லிம்கள் மீதுதான் தொடங்கியது, பின்னர் தான் அது தமிழர்கள் மீதான தாக்குதலாக விரிவடைந்தது என்பதையும் நாம் இங்கே கவனத்தில் கொண்டு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது.
அந்த தயக்கங்களுக்கான காரணத்தை எனக்கு முன்பு உரையாற்றிய சமூக ஆர்வலர்கள் நேரடியாக தெளிவாக எடுத்துரைத்ததோடு அதனை கடந்து இப்படிப்பட்ட ஒரு முயற்சி தமிழர்களும் முஸ்லிம்களும் இணைந்து போராட வேண்டிய அவசியம் உண்டு என்பதையும் இங்கே பதிவு செய்திருக்கின்றார்கள். இப்படி பல்வேறு ஆலோசனைகளை நடத்தினோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களும் தமிழர்களும் ஒருங்கிணைந்து ஒரு கருத்துருவாக்கத்தோடு மிகப்பெரிய அளவிலான போராட்டத்திற்கு காரணமாக பின்னணியாக நாம் இருக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது. அதே போன்று ஈழத்திலும் தமிழர்களும் முஸ்லிம்களும் பிரித்து செயல்படக்கூடிய இந்த நிலையை போக்க வேண்டும், அதற்கான ஒரு வழிமுறையை தேட வேண்டும் என பல ஆலோசனைகளை செய்து அதனுடைய துவக்கமாக ஒரு போராட்டத்தையும் எல்லோரும் போராடி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் சமீபத்தில் ஏற்பட்ட ஒரு எழுச்சியின் பொழுது ஒரு போராட்டத்தையும் பதிவு செய்தோம். அதைத் தொடர்ந்து கடந்த 28ஆம் தேதி கொழும்புவில் வணிக வளாகம், பேசன்பர்க் வணிக வளாகம் கலவரக்காரர்களால் இடிக்கப்பட்டதை தொடர்ந்து தமிழகத்தில் முக்கியமான பகுதிகளில் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி தமிழகம் முழுவதும் கண்டனத்தை பதிவு செய்தோம். இருந்த பொழுதும் அதிலே முஸ்லிம்கள் பாதித்து விட்டார்கள், முஸ்லிம்கள் பாதித்து விட்டார்கள். அதற்குத்தான் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா முன் வருமா? நிச்சயமாக இல்லை. பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுடைய கொள்கை என்பது A new India of equal rights for all. ஒரு புதிய இந்தியாவை படைப்பது, அனைத்து மக்களுக்கும் சமநீதி கிடைக்கக்கூடிய ஒரு புதிய இந்தியாவை படைப்பது. இந்த நாட்டில் இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தலித்துகளுக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, மலைவாழ் மக்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு இரட்டை நீதி, சம உரிமை இல்லாத நிலை, சம நீதி இல்லாத நிலை, இந்த நிலையை மாற்றி அமைத்து அனைவருக்கும் ஒரு சம நீதி கிடைக்கக்கூடிய, சம உரிமை கிடைக்கக்கூடிய ஒரு புதிய இந்தியாவை படைப்பது. அந்த நிலையை வைத்து பார்க்கும் பொழுது இலங்கையில் என்ன நடக்கிறது, இலங்கையில் ஆட்சி செய்யக்கூடிய அரசு சரியான அரசுதானா, சூழ்நிலையின் காரணமாக அப்படி செய்கின்றார்களா என பல ஆலோசனைகளை நடத்தி அதை ஆய்வு மேற்கொள்ளக்கூடிய நேரத்திலே பாசிச சித்தாந்தமுடைய அரசுதான் இலங்கையில் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய சிங்கள பௌத்த அரசு என்பது உறுதிப்படுகிறது. பாசிச அரசு என்பது தேசிய வாதத்தை அடிப்படையாக கொள்ளும், பாரம்பரியத்தை மேலோங்குவதற்கான எல்லா அட்டூழியத்தையும் செய்து முடிக்கும், தன்னுடைய கலாச்சாரம் தான் சிறந்தது என்ற அடிப்படையில் எல்லா விதமான சித்திரவதைகளையும் மக்கள் மத்தியில் கட்டவிழ்த்துவிடும், மக்களை அடிமைப்படுத்தும், கொடுமைப்படுத்தும், தன்னுடைய இனம், தன்னுடைய மொழி தான் தான் இங்கே ஆட்சி செய்ய வேண்டும், மற்றவர்களெல்லாம் அடிமையாக இருக்க வேண்டும் என்ற ஒரு சித்தாந்தம் தான் பாசிச சித்தாந்தம். அதற்கு உதாரணம் ஹிட்லர், முசோலினி போன்றவர்கள் எல்லாம் அவர்களுடைய ஆட்சியில் அந்த மக்களை கொன்றொழித்ததற்கான ஒரு கொள்கையை, அந்த இசத்தை குறிப்பிடும் பொழுது நாசிசம், பாசிசம் இது ரெண்டுமே ஒருங்கிணைந்த பாசிசம், இதை போன்ற ஒரு ஆட்சியை தான் இலங்கையிலே ராஜபக்சே அரசு செய்து வருகிறார். தமிழர்களின் வாழ்வுரிமைக்கான கருத்தரங்கம். தமிழர்கள் என்று போட்டால் அந்த வார்த்தையை முஸ்லிம்கள் எப்படி எடுத்துக் கொள்வார்கள்? அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றன. பல வடிவத்திலும் சிந்தனை செய்து பொதுவான வார்த்தையை போட்டுவிட்டு அதற்கு பிறகு இந்த ஸ்லோகத்தை அமைக்க வேண்டும், பொருத்தமாக இருக்கும் என நாங்கள் முடிவு செய்தோம். என்ன காரணம் என்றால், அங்கிருக்கக்கூடிய தமிழக மக்களிலே 90%, அங்கிருக்கக்கூடிய முஸ்லிம்களிலே 90% தமிழ் பேசக்கூடியவர்கள்.
ஆக எப்படி அவர்களை பிரித்து பார்ப்பது? தமிழர்களிலிருந்து முஸ்லிம்கள் தனி, முஸ்லிம்களிலிருந்து தமிழர்கள் தனி என எப்படி பிரித்து பார்ப்பது என ஒரு தர்ம சங்கடமான நிலைகள் இருந்தது. நிச்சயமாக பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அப்படி பார்த்ததில்லை. வார்த்தை அளவல்ல, மனதளவும் நாம் பார்க்கவில்லை. ஆக அதை பற்றி ஒரு ஆய்வை பார்க்கக்கூடிய நேரத்திலே அங்கு இருக்கக்கூடிய மக்கள் 20,26,03,723 பாப்புலேஷன் அங்கு இருக்கக்கூடிய மக்களுடைய ஜனத்தொகை. ஆக முஸ்லிம்கள் இருப்பது 9.7%, சிங்களர்கள் 70.2%, இந்துக்கள் 12.6%, அங்கு இருக்கக்கூடிய ரோமன் கேத்தலிக் 6.1%, மற்றவர்கள் 1.3%. ஓகே, மதங்களின் அடிப்படையில் இப்படி இருக்கின்றது ஜனத்தொகை. இனத்தின் அடிப்படையில் பார்க்கக்கூடிய நேரத்தில் தமிழ் பேசக்கூடியவர்கள் 11.2%, சிங்களர்கள் 74.9%, இந்திய தமிழர்கள் என்று சொல்லக்கூடிய அடிப்படையில் 4.2%, சோழர்கள் என்று சொல்லக்கூடிய விதத்திலே 9.2%, பரங்கி என்று சொல்லக்கூடிய விதத்திலே 0.2%. இப்படிப்பட்ட நிலையிலே இனத்தின் அடிப்படையிலும் மதத்தின் அடிப்படையிலும் மக்களுடைய ஜனத்தொகையை பார்க்கக்கூடிய நேரத்திலே எப்படி பார்த்தாலும் ஒரு சிறுபான்மை சமூகமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்கள் பிளஸ் தமிழர்கள், தமிழர்கள் பிளஸ் முஸ்லிம்கள் இணைந்து போராட வேண்டிய ஒரு அவசியம் இருக்கின்றது என்பது நமக்கு உணர்த்துகின்றது. அதிலே இந்த நிலையிலே நாம் முன்வைக்கின்றோம். என்ன முன்வைக்கின்றோம் என்றால், அங்கிருக்கக்கூடிய தமிழர்களும் முஸ்லிம்களும் இணைந்து போராட வேண்டும், கிறிஸ்தவர்களும் இணைந்து போராட வேண்டும், அங்கிருக்கக்கூடிய இந்துக்களும் இணைந்து போராட வேண்டும், அங்கிருக்கக்கூடிய நல்ல சிங்களவாதிகளும் உண்டு. ஏன் நான் இதை பிரித்து பார்க்க வேண்டும் என நான் உங்களிடத்தில் வலியுறுத்துகின்றேன் என்றால், எப்படி இங்கு நல்ல இந்துக்கள் இருக்கின்றார்களோ, இந்துத்துவவாதிகளை தவிர இந்துக்கள் இருக்கின்றார்களோ, அதே போன்று நல்ல பௌத்தர்கள் சிங்களவாதிகளும் உண்டு. சமீபத்திலே பொதுபல சேனா ஒரு தேசிய பாடலை வலியுறுத்தி அது அவசியம் என்ற அடிப்படையில் சொல்லக்கூடிய நேரத்தில் அதற்கு எதிராக 24 24 அறிஞர்கள் அதற்கு எதிரான கருத்துக்களை பதிவு வைக்கின்றார்கள். அது யார் என்று பார்க்கக்கூடிய நேரத்தில் அதிகப்படியான சிங்களவர்கள் அதில் உண்டு. இப்படி நல்ல சிந்தனையுடையவர்கள் உண்டு. ஆக எல்லோரும் ஒருங்கிணைந்து அந்த பாசிச சக்திக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு அவசியம் அங்கு உண்டு. ஆக அங்கு இருக்கக்கூடிய சிங்கள நல்ல சிங்களர்கள், பாசிச சிந்தனை இல்லாத நல்ல சிங்களர்களும் பௌத்த சிங்களர்களும், அதே போன்று கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் இந்துக்களும் ஒருங்கிணைந்து போராடக்கூடிய ஒரு அவசியம் இருக்கின்றது. அந்த கொள்கை தான் மிக முக்கியம். சேர வேண்டிய இடம்தான் மிக முக்கியம். நல்ல ஒரு கோலை செயல் வடிவமாக்க வேண்டும். அந்த திட்டத்தின் அடிப்படையில் அவர்கள் அரசியல் ரீதியாகவும் போராட வேண்டும், அஜிடேட்டிவ் போராட்ட வழியாகவும் அவர்கள் அது வெற்றி காண வேண்டிய ஒரு அவசியம் இப்பொழுது இலங்கையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்கின்றது. துணிச்சலான முடிவு என நாம் வரவேற்கின்றோம். மத்திய அரசு, பாஜக அரசு அது இரட்டை முகம் கொண்டு அணுகிய பொழுது தமிழக அரசு அதற்கான ஒரு 5 தீர்மானத்தை எடுத்ததை நாம் வரவேற்கின்றோம். ஆனால் கடந்த காலங்களிலே இலங்கை தமிழர்களின் விஷயத்தில் இரட்டை முகம் கொண்டு எடுத்த தீர்மானங்கள் உண்டு. அதே போன்ற ஒரு அரசியல் காரணத்திற்காக இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டிருந்தால் வரக்கூடிய காலகட்டங்களில் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் பிரதிபலிக்க செய்வார்கள், நிச்சயமாக பிரதிபலிக்க செய்வார்கள் என இந்த கருத்தையும் நான் இங்கே பதிய வைக்கின்றேன். ஆக பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா இலங்கை தமிழர்களுடைய பிரச்சனையை பொறுத்தளவு அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கு தீர்வு காண வேண்டும். தமிழர்கள் என்ற அடிப்படையில் இருக்கக்கூடிய எல்லா மதத்தவர்களுக்கும் ஒரு தீர்வு காண வேண்டும், அரசியலுக்கு அப்பாற்பட்டு தீர்வு காண வேண்டும் என்ற ஒரு முயற்சியின் ஒரு முன்னோட்டமாகத்தான் இந்த கருத்தரங்கத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றது. அதனுடைய தேவை, அதனுடைய அவசியம் என்ற அடிப்படையில் நாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் அங்கு இருக்கக்கூடிய தமிழ் மக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள், சிங்களர்கள் இருக்கக்கூடிய நல்ல நபர்கள் ஒருங்கிணைந்து அந்த பாசிச அரசுக்கு எதிராக போராட வேண்டும் என்ற கருத்தையும், அதே போன்று தமிழகத்திலும் பாசிச சக்தியை அப்புறப்படுத்திவிட்டு தமிழின மக்களுக்காக, நலனுக்காக, நல்ல எண்ணங்களுக்காக, நல்ல எண்ணங்களுடன் செயல்படக்கூடியவர்கள் ஒருங்கிணைந்து அந்த மக்களின் விடியலுக்காக நாம் பாடுபட வேண்டும் என அவசியத்தை வைத்துத்தான் நாம் இந்த கருத்தரங்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதே போன்று
நான் கலாநிதி கந்தையா சர்வேஸ்வரன், கொழும்பு பல்கலைக்கழகத்தினுடைய விரிவுரையாளர், தமிழ் தேசிய கூட்டத்தினுடைய ஆலோசகர். இன்று இலங்கையில் நடைபெறக்கூடிய ஒருபுறம் தமிழர்களுக்கு எதிரான அடக்குமுறை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அதேவேளை அதற்கு எதிராக அதற்காக ஜெனீவாவிலிருந்து முஸ்லிம்கள் வந்து அதே இன்னொரு களத்தில் முஸ்லிம்களுக்கு எதிரான தாக்குதல்களும் சிங்கள பேரினவாதிகளால் ஆரம்பிக்கப்பட்டன. எனவே அரசாங்கத்தினுடைய பங்காளிகளாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய தமிழ் கட்சிகள் தங்களுடைய நிலைப்பாட்டில் தெளிவான ஒரு எதிர்கால அரசியல் தொடர்பாக தங்களுடைய நிலைப்பாட்டில் தெளிவான முடிவினை எடுக்க வேண்டிய காலகட்டத்தில் அவர்கள் ஒன்றுபட்டு எடுக்கின்ற தெளிவான முடிவின் அடிப்படையில் தமிழ் சமூகத்தை கட்டியெழுப்பப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அத்தகைய ஒன்றுபட்ட போராட்டத்தின் மூலம்தான் இலங்கையில் விளக்க முடியும். அதற்கு இந்த கருத்தரங்கு ஒரு களமாக அமைய வேண்டும்.
இலங்கையில் தமிழர்களுக்கான வாழ்வுரிமைக்கான கருத்தரங்கு பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா சார்பாக நடத்தப்பட்டது. இலங்கையில் வாழக்கூடிய தமிழின மக்கள் சம உரிமை சம நீதியுடன் நடத்தப்பட வேண்டும். அங்கிருக்கக்கூடிய பாசிச அரசுக்கு எதிரான போராட்டங்களையும் அரசியல் தீர்வுகளை காண அங்கிருக்கக்கூடிய தமிழின மக்கள், நல்ல சிங்களர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அங்கிருக்கக்கூடிய ராஜபக்சே அரசுக்கும் பொதுநல சேனாவுக்கும் எதிராக செயல்பட்டு தமிழின மக்களுக்கு நல்ல விடிவை தர வேண்டும் என இந்த கருத்தரங்கம் நடத்தப்பட்டிருக்கின்றது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தமிழின மக்களுக்காக, இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழின மக்களுக்காக அனைவரும் ஒன்றிணைந்து, முஸ்லிம்களும் ஒன்றிணைந்து போராடுவதற்கான ஒரு நல்ல துவக்கமாக இந்த கருத்தரங்கத்தை நாங்கள் நடத்தியிருக்கின்றோம்.